சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். UMAIORUBHAGAN யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஆதரவை என்றும் நாடும் உங்கள் லட்சுமி. நம்ம பெரிய புராணத்துல வர்ற அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பத்தி வரிசையா பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் குலச்சிறை நாயனார். சுந்தரர் இவரை பத்தி சொல்லும்போது, பெருநம்பி குலச்சிறைதன் அடியாருக்கும் அடியேன் என்று போற்றி வணங்கி பாடியுள்ளார். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நம்மோட குலச்சிறை நாயனார் பாண்டிய நாட்டில் மணமேற்குடி அப்படிங்கிற ஊர்ல வந்து பிறந்திருக்காரு. நம்மோட குலச்சிறை நாயனார் பெரிய சிவனடியாரா இருந்திருக்காரு. அதனால எப்போதும் நெற்றி நிறைய திருநீரும் ருத்ராட்ச மாலையும் அணிஞ்சிருப்பாராம். இவர் குலத்தில் எந்த விதமான உயர்வு தாழ்வுமே பார்க்க மாட்டாராம். எந்த குலமாயினும் சரி யாராயினும் சரி சிவனடியாரா இருந்தா அவங்கள வரவேற்று உபசரித்து அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அத்தனை உதவியும் செஞ்சு அவங்கள சிவமாகவே நினைச்சு வணங்குவாராம். இதுதான் இவருடைய தனிச்சிறப்பான குணமா இருந்திருக்கு. அதனால அவரு மணமேற்குடியின் தலைவராகவும் இருந்திருக்காரு. பாண்டிய மன்னன் நின்ற சீர் நெடுமாறனிடம் தலைமை அமைச்சராகவும் இருந்திருக்காரு. பாண்டிமாதேவி மங்கையர்க்கரசியார் சிறந்த சிவபக்தையா இருந்திருக்காங்க. அதனால இவங்க ரெண்டு பேருமே வந்து சைவத்துல இருந்திருக்காங்க. யாரெல்லாம்? நம்மோட குலச்சிறை நாயனாரும் மங்கையர்க்கரசியாரும். பாண்டிய நாட்டுல இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் சைவத்துல இருந்திருக்காங்க. மற்ற எல்லாருமே சமண சமயத்துக்கு மாறிட்டாங்களாம். ஏன்னா நின்ற சீர் நெடுமாறன் கூன் பாண்டியனா இருக்கும்போது அவர் வந்து சமண சமயத்தை தழுவி இருக்காரு. மன்னன் இவ்வழி மக்கள் அவ்வழி தானே. அதனால எல்லா மக்களும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சமண சமயத்துக்கு மாறிட்டாங்களாம். சைவ சமயத்துல ஆளே இல்லாம போச்சு. இதனால மங்கையர்க்கரசியாரும் நம்மோட குலச்சிறை நாயனாரும் மிகுந்த வருத்தப்பட்டிருக்காங்க. எப்படிடா இதை சரி பண்றது, எப்படி எல்லாரையும் சைவத்துக்கு அழைச்சிட்டு வர்றதுன்னு சொல்லி ஒரே இறைவனிடம் முறையிட்டுட்டே இருந்திருக்காங்க. ஈசனாரிடம் தினமும் இந்த வேண்டுகோளை குலச்சிறை நாயனார் வச்சுட்டே இருந்திருக்காரு. ஈசனார் செவி சாய்க்காமல் இருப்பாராங்க. அந்த நேரத்துலதான் வந்து நம்மோட திருமறை காட்டுக்கு நம்மோட திருஞான சம்பந்தர் வந்திருக்காரு. அவர் யாரு? உமையம்மையிடமே ஞானப்பால் உண்டவராச்சே. அதனால அவர் வந்ததை இவங்க ரெண்டு பேரும் கேள்விப்படுறாங்க. யாரெல்லாம்? நம்மோட குலச்சிறை நாயனாரும் பாண்டி மாதேவியாரும். அதனால ரெண்டு பேருமே என்ன முடிவுக்கு வர்றாங்கன்னா, திருஞான சம்பந்தரை இங்க அழைச்சிட்டு வந்து எப்படியாவது இந்த சமணர்களை ஒடுக்கி சைவ சமயத்தை பாண்டிய நாட்டுல தழை தோங்க செய்யணும் அப்படின்னு நினைச்சு அவரை வர வைக்கிறதுக்காக அறிவில் சிறந்த பெரியோர்கள் அனுப்பி இங்க உள்ள நிலைமையை எடுத்து சொல்ல சொல்றாங்க. அந்த பெரியோர்கள்லாம் திருஞான சம்பந்தரை கண்டு இங்க உள்ள சூழ்நிலைய விவரிச்சு சொல்றாங்க. இதை கேள்விப்பட்டவுடனே திருஞான சம்பந்தர் உடனே நான் போய் பாக்குறேன், சைவ சமயத்தை நம்ம கட்டாயமா வளர்க்கணும்னு சொல்லி அங்க இருந்து கிளம்பும் போது அவரோட யார் இருந்தார் தெரியுமாங்க? நம்மோட அப்பர் தான் இருந்திருக்காரு. அப்பர் ஏற்கனவே பல வருஷமா சமண சமயத்துல இருந்திருக்காரு இல்லையா? அதனால நாளும் கோளும் சரியில்லைப்பா, நீ போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி திருஞான சம்பந்தரை சொல்லும் போது திருஞான சம்பந்தர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமாங்க? அரணார் அடியவருக்கு நாளும் கோளும் என் செய்யும் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாரு அங்கிருந்து. அதுக்கப்புறமா அப்பர் அவரை வாழ்த்தி இறைவனை வணங்கி அவரை அனுப்பி வைக்கிறாரு பாண்டிய நாட்டுக்கு. பாண்டிய நாட்டுக்கு நம்மோட திருஞான சம்பந்தர் வரவும் பாண்டிமாதேவியாரும் குலச்சிறை நாயனாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. குலச்சிறை நாயனார் நம்மோட திருஞான சம்பந்தர் வருததை கேள்விப்பட்டு பாண்டிய நாட்டின் எல்லைக்கே போய் அவரை வரவேற்று உபசரித்து அவரிடம் ஆசி பெற்று அவரை சரியான இடத்துல தங்க வைக்கிறாரு. சமணர்கள்லாம் பாண்டிய நாட்டுல திருஞான சம்பந்தர் வரவும், ஐயையோ இவரு திருநீர் அணிஞ்சிட்டு இங்க வந்துட்டாரே, ஒரு சைவர் இங்க வந்திருக்காரு, இதை நம்ம கேள்விப்பட்டோமேன்னு சொல்லி அழுது நான் கண்டு முட்டு அப்படின்னு சொன்னாங்களாம். அதை வந்து ஒரு இன்னொரு சமண சமயத்தவர் வந்து கேட்டவுடனே என்ன அழுதுற அப்படின்னோடனையும் நான் கண்டு முட்டுப்பா அப்படின்னோடனே ஐயையோ நான் கேட்டு முட்டு அப்படின்னாங்களாம். கண்டு முட்டு கேட்டு முட்டு அப்படின்னா என்ன தெரியுமாங்க? திருநீர் அணிஞ்சவங்களை பார்த்துட்டாலே வந்து அவங்களுக்கு பெரிய தீட்டம், யாருக்கு? சமணர்களுக்கு. அதனால அவங்க வந்து கண்டு முட்டு அப்படின்னு சொல்லி அழுவாங்களாம். இதை இதை வந்து ஒருத்தவங்க கேட்பாங்களா, என்னத்துக்கு அழுவுற அப்படின்ட்டு. அவங்க கிட்ட நான் இப்படி பார்த்தேன்பான்னு சொல்லவும், ஐயோ நான் இதை என்னோட செவியால கேட்டுட்டேன், நான் கேட்டு முட்டுன்னு சொல்லி அவங்க அழுவாங்களாம். இதுதான் கண்டு முட்டு கேட்டு முட்டு. இந்த அளவுக்கு சைவ சமயத்தவரை மனநோக வச்சிருக்காங்க. இதை எப்படியாவது நீக்கணும்னு தான் குலச்சிறையார் ஏற்பாடு எல்லாம் செஞ்சு நம்மோட திருஞான சம்பந்தரை அங்க வரவழைச்சாரு. திருஞான சம்பந்தர் அங்க வரவும் அவருக்கு என்னென்ன கெடுதல்லாம் செஞ்சணுமோ அத்தனையும் செஞ்சாங்க அந்த சமணர்கள். ஆனா அவர் எதுக்குமே அஞ்சவே இல்லை. அவர் இருந்த இடத்துக்கு வச்ச நெருப்பு வெப்பு நோயா மாறி கூன் பாண்டியன் கிட்ட வந்துருச்சு. கூன் பாண்டியனுடைய உடம்பெல்லாம் ரொம்ப எரிஞ்சிருக்கு, உடம்பு தகதகன்னு கொதிச்சிருக்கு. இலைய கொண்டு வச்சா கூட அந்த பச்சை இலை கூட கருகி போயிருச்சாம். அப்படி ஒரு வெப்பு நோய் இருந்தாலும் அந்த நோயை தீர்க்கிறதுக்காக திருஞான சம்பந்தர் வரவழைக்கப்பட்டார். அவர் பதியங்கள் பாடி பாண்டிய மன்னனுடைய வெப்பு நோயை தணிச்சிருக்காரு.
அதுக்கப்புறமா சமணர்கள் அவர்கிட்ட நம்ம அனல்வாதம் புனல்வாதம்லாம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லவும் நம்மோட குலச்சிறை நாயனார் இவங்களை இந்த இடத்துலதான் நம்ம மடக்கி பிடிக்கணும்னு சொல்லிட்டு அப்போ அந்த அனல்வாதம் புனல்வாதம் பண்ணும்போது தோத்தா என்ன பண்றது அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே சமணர்கள் சொல்லியிருக்காங்க, நாங்க தோத்துட்டோம்னா எங்களெல்லாம் கழுவேற்றுங்க, யார் ஜெயிக்காங்களோ அவங்களுடைய சமயம்தான் சிறந்த சமயம் அப்படின்னு சொல்லவும் நம்மோட திருஞான சம்பந்தர் அனல்வாதம் புனல்வாதம் இதுல எல்லாம் ஜெயிச்சிட்டாரு. இதை தானே எதிர்பார்த்துட்டு இருந்தாரு நம்மோட குலச்சிறை நாயனார். உடனே அரசர்கிட்ட, அரசே அவங்க சொன்ன மாதிரி அவங்கள கழுவில் ஏற்றுங்க அப்படின்ட்டு பாண்டிய மன்னன் கூன் பாண்டியனா இருந்தவரு நின்ற சீர் நெடுமாறனா ஆயிட்டாரு. அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. சொல்லவும் அரசர் அதே தண்டனையை அவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி சமணர்கள் எல்லாம் கழுவில் ஏற்றிருக்காங்க. பாண்டிய மன்னனும் அதுக்கடுத்து சைவ சமயத்துக்கு மாறிட்டாரு. ஒரு தலைமை அமைச்சரா இருந்து சைவ சமயத்தை எப்படி சரியான அளவுல தூக்கி நிறுத்தியிருக்காரு பாத்தீங்களாங்க நம்மோட குலச்சிறை நாயனார். இப்படியே சைவ சமயத்தை பரப்பி சைவத்தை வளர்த்த நம்மோட குலச்சிறை நாயனார் நிறைய நாள் இந்த உலகத்துல வாழ்ந்து இறுதியில இறையடி சேர்ந்திருக்காரு. இந்த குலச்சிறை நாயனாருடைய வரலாற்றிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நமக்கு வந்து ஒரு பதவி கிடைச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேங்க. அந்த பதவியை வச்சு நம்ம நல்லவங்களுக்கு நல்லது பண்ணணும். இந்த ஜென்மத்துல நமக்கு வந்து ஒரு பதவி கிடைச்சிருக்குன்னா இதுக்கு முந்தைய ஜென்மங்கள்ல நம்ம நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். அதனால அந்த புண்ணியத்தின் பயனா கிடைச்ச அந்த பதவியை வந்து நம்ம சரியான முறையில கையாளணும். கெட்டவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு நான் நாணல் மாதிரி வளைஞ்சு நிக்கிறேன் அப்படின்னு சொல்லவே கூடாது. நல்லவங்களுக்கு நல்லது செய்யறதுக்காகவும் உலகத்துல நல்லது நடக்கிறதுக்காகவும் நாணலா வளையலாம், தப்பே கிடையாது. அதனால பதவியில இருக்கவங்க என்றும் நல்ல விஷயங்களை செய்து தன்னுடைய கடமையிலிருந்து தவறாமல் இருக்க வேண்டும் என்று கூறி இன்றைய நாயன்மாரான குலச்சிறை நாயனாரை வணங்கி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் குரு பக்தியால நிறைய திருவருள் பெற்றிருக்காருங்க. அடுத்தது அட்டமா சித்திகளையும் பெற்றிருக்காராம். அவர் யாரு தெரியுமா? அவர்தான் நம்மோட பெருமிழலை குறும்ப நாயனார். அவரை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.